பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் வட்டார கல்வி அலுவலர், B A B Ed, B Sc B Ed, integrated degree படித்த எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். கூடிய விரைவில் இந்த தேர்வுக்கான அறிவிப்பை வந்து டிஆர்பி போர்டு வெளியிட போகிறாங்க. நம்முடைய அகாடமி சார்பாக ஏபிஜே அப்துல் கலாம் பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். இந்த பேஜில் முழுக்க முழுக்க சிலபஸ் சார்ந்த எல்லா தகவலுமே வந்து அப்டேட் ஆகும். ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். கரண்ட் அஃபேர் ஜிகேல பத்து மார்க் இருக்குது. நம்ம general studies, geography, economic, polity இது எல்லாமே படிக்கும்போது டெய்லியுமே நம்ம அப்டேட் பண்ணுறோம், நியூஸ் பேப்பர் படிக்கணும் அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகேல ஈஸியாக பத்துக்கு எட்டு பத்து பத்து எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ரெண்டு எக்ஸாம்லையுமே வந்து நம்ம அகாடமி சார்பாக ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வரக்கூடிய எக்ஸாம்லையுமே வந்து நம்ம அகாடமி வந்து ரிசல்ட் கொடுக்கணும். ஸோ அதுக்கு டிஆர்பி நடத்தக்கூடிய BEO பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் வட்டார கல்வி அலுவலர், B A B Ed, B Sc B Ed, integrated degree படித்த எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். கூடிய விரைவில் இந்த தேர்வுக்கான அறிவிப்பை வந்து டிஆர்பி போர்டு வெளியிட போகிறாங்க. இதுக்கான காலியிடம் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஒரு காலியிடங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். அந்த ஒரு வேகன்சிக்கு சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து நீங்களுமே வந்து ஒரு பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸராக ஒரு கல்வி, அதாவது ஒரு எஜுகேஷன் எஜுகேஷனல் ஆஃபீஸரில் ஆஃபீஸில் ஒரு பணியில் அமரலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு BEO எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக ஏபிஜே அப்துல் கலாம் பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். இந்த பேஜில் முழுக்க முழுக்க சிலபஸ் சார்ந்த எல்லா தகவலுமே வந்து அப்டேட் ஆகும். ஆக்சுவலாக வந்து இப்போ அந்த குரூப்பில் வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் ஆறு செட் ஆஃப் கொஸ்டின் வந்து அதில் அவைலபிளாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு எக்ஸாம் நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்கணும். சிலபஸ் பார்க்கும்போது மட்டும்தான் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நம்மளால் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுதா, வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதனால சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதுக்கப்புறமா என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து நம்ம டிகிரி லெவல் வரைக்குமே வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு சில டீச்சர்ஸ் வந்து டுவெல்த் வரைக்கும் மட்டும் படித்தா போதுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக வந்து ஒரு ஆஃபீஸர் லெவலில் நம்ம ஆக போகிறோம் அப்படின்னா அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி டிகிரி லெவல் வரைக்குமே வந்து அப்ரோச் பண்ணணும். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்கன்னா நீங்களுமே வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் ஹிஸ்ட்ரி அண்டு தமிழ் லிட்ரேச்சர் இந்த யூனிட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கொஸ்டின் கேட்காங்க. பதினெட்டு கொஸ்டினுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஆக்சுவலாக வந்து சைக்காலஜி கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் ஒரு முப்பது மார்க் இருக்குது, முப்பது கொஸ்டின் இருக்குது. அது வந்து ஈஸியாக நம்ம வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். மத்திய மத்திய மாநில அளவில் கல்வி திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் B Ed first sem, second sem, fourth செம்மில் உள்ள மிக முக்கியமான டேர்ம்ஸ் படித்தாலே ஈஸியாக வந்து முப்பதுக்கு முப்பது வந்து எடுத்துடலாம். படித்தா தான் எடுக்க முடியும். ஓகேவா? ஆனால் ஜிஎஸ்ஸை பொறுத்த மட்டும், ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த மட்டும் யாரெல்லாம் நல்லா இன்டெப்த்தாக படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் நூற்றி பத்துக்கு நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் வந்து படிக்கவே மாட்டேன், குரூப் ஃபோர் படித்தேன், குரூப் டூ படித்தேன், அதே மாதிரி நான் இங்கேயும் படிப்பேன் அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து பேட்டர்ன் வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் கொஸ்டின் ஈஸியாக இருந்துச்சு, இந்த வருஷம் கொஸ்டின் கொஸ்டின் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் போன வருஷம் ஈஸி, இந்த வருஷம் கொஸ்டின் எப்படி வேணால் கேட்பாங்க, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் ஒரு பதினெட்டு கொஸ்டின் இருக்கு, அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இதுல இருந்து ஒரு பதினெட்டு கொஸ்டின் இருக்கு. இதையுமே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணால் போதும். ஓகேவா? சார் எனக்கு வந்து இங்கிலீஷ் வராது, நான் வேற என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா வராத ஒன்றில் முட்டி மோதி நிற்கிறத விட நமக்கு எந்த இது நல்லா வருதோ அதை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து மேக்ஸை பொறுத்த மட்டும் பதினெட்டு கொஸ்டின் இருக்கு. சார் எனக்கு வந்து மேக்ஸ் வராது அப்படின்னா நீங்கள் வந்து இங்கிலீஷில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, இல்லைனா சயின்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, தமிழில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. யாராவது ஒருத்தருக்கு தான் வராமல் இருக்கும். ஓகேவா? மேக்ஸிமம் வந்து பதினெட்டு கொஸ்டின் இருக்கு, பதினெட்டு மார்க் இருக்கு அப்படின்னா அதில் நம்ம அப்படி இப்படின்னு போட்டால் கூட ஒரு ஒம்பது கொஸ்டின் பத்து கொஸ்டின் ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகேவா? அதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டாம். அடுத்து ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் எல்லாத்தையுமே போட்டு குழப்ப வேண்டாம், கொலாப்ஸ் பண்ண வேண்டாம். பிசிக்ஸில் என்ன படிக்கணும், கெமிஸ்ட்ரியில் என்ன படிக்கணும், பாட்னி சுவாலஜியில் என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டாப்பிக்கை மட்டும் நம்ம நல்லா கவர் பண்ணி படித்தா மட்டும் போதுமானது. இருபது கொஸ்டின் இருக்கு, இருபதுக்கு பதினெட்டு பதினஞ்சு மார்க் வந்து நம்ம எடுத்தே ஆகணும். ஓகேவா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏபிஜே குரூப்பில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இது எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டி இது எல்லாம் சேர்ந்து ஒரு இருபது கொஸ்டின் இருக்கு. இதை பொறுத்த மட்டும் நம்ம தமிழ்நாடு பற்றி, நம்ம இந்தியா பற்றி, யார் எப்படி என்ன அப்படிங்கிற மாதிரி மிக முக்கியமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், மிக முக்கியமான இயர்ஸ், இதை மட்டும் படித்தா மட்டும் போதுமானது. சும்மா எல்லாத்தையும் போட்டு படிக்க வேண்டாம். ஓகேவா? சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படித்தா போதும். அதே மாதிரி அரசியல் அமைப்பை பொறுத்த மட்டும் மிக முக்கியமான கல்வி விதிகளை மட்டும் படித்தா மட்டும் போதுமானது. இருபதுக்கு பதினெட்டு இருபது மார்க் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரபி, எக்கனாமிக் இதையெல்லாம் சேர்த்து ஒரு பதினாறு மார்க் இருக்குது. இந்த பதினாறு மார்க்கில் நம்ம தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு, இந்தியாவில் உள்ள புவியியல் அமைப்பு, அதே மாதிரி தமிழ்நாட்டின் பொருளாதாரம், இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ கரண்டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணும்போது ஈஸியாக பதினாறுக்கு பதினாறு எடுத்துடலாம். ஓகேவா? இது எல்லாம் சேர்ந்து கரண்ட் அஃபேர் ஜிகேல பத்து மார்க் இருக்குது. நம்ம general studies, geography, economic, polity இது எல்லாமே படிக்கும்போது டெய்லியுமே நம்ம அப்டேட் பண்ணுறோம், நியூஸ் பேப்பர் படிக்கோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகேல ஈஸியாக பத்துக்கு எட்டு பத்து பத்து எடுத்துடலாம். ஓகேவா? ஆக்சுவலாக வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே அப்படின்னு சொல்லி தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். டெய்லியுமே வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறீங்க and Dinamani, Hindu Tamil news paper read பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா கேட்ச் பண்ணிடலாம். ஸோ கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். டெய்லியுமே வந்து நியூஸ் பாருங்க. நம்முடைய அகாடமி சார்பாக டெய்லியுமே வந்து என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏபிஜே குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி உளவியல். கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் முப்பது மார்க் இருக்கு. இந்த முப்பது மார்க்குமே வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கீமோட தலைவர் யாரு, அந்த ஸ்கீம் வந்து ஃபெயிலியரா சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல்லா அப்படிங்கிற மாதிரி நல்லா டீட்டெயிலாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து முப்பதுக்கு முப்பது எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிஎட் படிக்கும்போது First sem, second sem, fourth செம்மில் உள்ள மிக முக்கியமான கல்வி அறிஞர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தத்துவ முறைகள் என்ன, மேற்கோள்கள் என்ன, யார் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே ஃபோக்கஸ் பண்ணி படித்தோம்னா முப்பதுக்கு முப்பது ஈஸியாக எடுத்துடலாம். இந்த எக்ஸாம் கஷ்டமா ஈஸியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி நான் குரூப் ஃபோர் படித்தேன், குரூப் டூ படித்தேன், அதனால நான் இது வந்து படிக்க மாட்டேன், அது படிக்க மாட்டேன், எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் இந்த எக்ஸாம் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்ரோச் பண்ண போகிறேன், நான் படிச்சிருக்கேன், இந்த டாபிக் பற்றி எனக்கு தெரியும், பட் ஸ்டில் இருந்தாலுமே மறுபடியும் நான் வந்து ரிவைஸ் பண்ணுறேன், இந்த டாப்பிக்கில் நான் வந்து ஸ்ட்ராங் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அப்ரோச் பண்ணும்போது மட்டும்தான் நூற்றி ஐம்பதுக்கு ஆவரேஜாக ஒரு நூற்றி பத்து நூற்றி பதினைந்து மார்க் எடுத்து நல்லா ஒரு போஸ்டிங் வந்து போக முடியும். ஆக்சுவலாக வந்து பிஇஓ போஸ்டிங்கை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு ஆஃபீஸர் ஆக போகிறீங்க, ஆஃபீஸர் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலில் யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஸ்கூலில் எவ்வளவு ஸ்டூடெண்டோட எண்ணிக்கை இருக்குது, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்ன வசதிகள் வேணும், ஒரு டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யாருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும், அவங்களுடைய சம்பளம் என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் வந்து தீர்மானிக்க போறீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணணும். ஓகேவா? ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஜே குரூப்பில் சிலபஸ் சிலபஸ் அதாவது பாடத்திட்டம் சார்ந்த எல்லாமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் ஒன் பை ஒன்னாக அப்டேட் ஆகும். அதை நீங்கள் நல்லா கிளியராக ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து டிகிரி லெவலுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆஃபீஸர் ஆக போகிறோம் ஆஃபீஸர் ஆக போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்கூலுக்கு விசிட் போகும்போது ஒரு முக்கியமான கொஸ்டின் நமக்கு டீச்சர்ஸ் கிட்ட கேட்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நமக்கு தெரியணும். அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் ஆக போகிறோம். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமியில் இந்த பிஓ எக்ஸாமுக்கு ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்பில் எல்லாமே வந்து அப்டேட் பண்ண போகிறோம். அதில் ஜென்ரல் ஸ்டடீஸு, அப்புறம் கரண்ட் அஃபேர் ஜிகே, சைக்காலஜி, இந்த மாதிரி எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சார் எனக்கு வந்து மேக்ஸ் வராது, எனக்கு வந்து இங்கிலீஷ் வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வராததை தூர விட்டுருங்க. உங்களுக்கு எது பெட்டராக வருமோ அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நல்ல மார்க்கை வந்து எடுக்க பாருங்க. உங்களுக்கு வந்து மேக்ஸ் வரல அப்படின்னா மேக்ஸ் வரல அப்படின்னு அதில் தொங்கிட்டு நிற்காம அடுத்து என்ன இருக்குது, மீதமுள்ள யூனிட்ல வந்து நம்ம எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுங்க. எப்போதுமே வந்து ஹியூமனோட மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் இல்லாத ஒன்றை பற்றி தான் நம்ம வந்து ஏங்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம எப்படி பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணும்போது இந்த பிஓ எக்ஸாமை ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ரெண்டு எக்ஸாம்லையுமே வந்து நம்ம அகாடமி சார்பாக ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வரக்கூடிய எக்ஸாம்லையுமே வந்து நம்ம அகாடமி வந்து ரிசல்ட் கொடுக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்காமல் அந்த கவர்மெண்ட் இப்படி, என் ஃப்ரெண்டு இப்படி சொல்கிறாங்க, என் ஃபேமிலி வந்து இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பாமல் சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம குரூப்பில் சிலபஸ் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது. இந்த ரெண்டையுமே வந்து நீங்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் வந்து நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து மூவ் பண்ணுவோம். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ புதுசாக நீங்கள் படிங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மஸ்ட் இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிஇஓ எக்ஸாமுக்கு நம்ம அகாடமி சார்பாக இப்போ அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் பிஓ எக்ஸாமுக்கான டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஎஸ்சி பிஎடு, பிஏ பிஎடு படித்து முடிச்சுட்டு இன்டகிரேட் டிகிரி படித்து முடிச்சுட்டு என்ன பண்ண, அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.